Savukku சங்கரை வெளியே விட்டால் அவர் கஞ்சா வியாபாரம் செய்வார், அதனால் அவரை வெளியே விட முடியாது என்று உச்சநீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறது தமிழக அரசு. கடந்த மே மாதம் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டார். பெண் காவலர்களை குறித்து அவதூறாக பேசிவிட்டார் என்கிற காரணத்திற்காக அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து அவர் மீது பல்வேறு வழக்குகள் போடப்பட்டது. கஞ்சா உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் அவர் மீது போடப்பட்டது. குண்டாஸ் அவர் மீது போடப்பட்டது. ஏற்கனவே அவர் மீது போடப்பட்டிருந்த குண்டாஸ் உயர் நீதிமன்றத்தால் உடைத்து நொறுக்கப்பட்டது. அந்த குண்டாஸ்லாம் செல்லுபடி ஆகாதுப்பா, போங்கப்பா என்று சொல்லி தமிழ்நாடு அரசுக்கு மிகப்பெரிய ஒரு செருப்படியை உயர்நீதிமன்றம் கொடுத்திருந்தது. உயர்நீதிமன்றத்தால் அந்த குண்டாஸ் ரத்து செய்யப்பட்ட 3 நாட்களில் மறுபடியும் ஒரு குண்டாஸ் சவுக்கு சங்கர் மீது போடப்பட்டது, தமிழக அரசால் போடப்பட்டிருந்தது. அந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி சவுக்கு சங்கர் அவருடைய தாயார் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதனுடைய விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வந்தது. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியது, கடுமையான கேள்வியெல்லாம் எழுப்பியது தமிழக அரசிடம். நான் ஏற்கனவே அவர் மீது போடப்பட்டிருந்த குண்டாஸ் ரத்து செய்யப்பட்டு விட்டது நீதிமன்றத்தால். நாங்கள் அவருக்கு நிவாரணத்தை கொடுத்தா நீங்கள் மறுபடியும் அவருக்கு 3 நாட்களில் இன்னொரு குண்டாஸை அவர் மீது நீங்கள் போடுறீங்கன்னா என்னதான் பிரச்சனை? ஏன் சவுக்கு சங்கரை இப்படி குறிவைத்து நீங்கள் இது போன்ற வேலைகளை செய்கிறீர்கள்? அதற்கு காரணம் என்ன? அவர் மீது குண்டாஸ் போடப்பட்டதற்கான காரணம் என்ன என்பதை விரிவாக நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி ஏற்கனவே உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தமிழக அரசு என்ன காரணத்தை சொல்லியிருக்காங்கன்னா, சவுக்கு சங்கரை வெளியே விட்டால் அவர் கஞ்சா வியாபாரம் செய்வார், அவர் மீது கஞ்சா வழக்குகள் இருக்கிறது, மற்ற வழக்குகளில் இருந்தெல்லாம் அவருக்கு பிணை கிடைத்து விட்டது என்கிற காரணத்துக்காக அவருக்கு இந்த வழக்கை வந்து குண்டாசை வந்து அவர் மீது இருக்கக்கூடிய குண்டாசை ரத்து செய்ய முடியாது, அப்படி ரத்து செய்தால் அவர் வெளியே வந்து கஞ்சா வியாபாரம் செய்வார் என்கிற ஒரு கருத்தை தமிழக அரசு பதிவு செய்திருக்கிறது. சவுக்கு சங்கர் என்ன கஞ்சா வியாபாரியா? சவுக்கு சங்கர் இத்தனை ஆண்டு காலம் வெளியே தானே இருந்தார். அப்போல்லாம் சவுக்கு சங்கர் கஞ்சா வியாபாரம் செய்தது உங்களுக்கு தெரியல. உங்களை எதிர்த்து பேசிவிட்டார் என்கிற காரணத்திற்காக அவரை நீங்கள் வந்து கைது செஞ்சீங்க. நீங்கள் பெண் காவலர்கள் குறித்து பேசியதற்காக கைது என்று இவர்கள் சொல்கிறார்கள். பெண் காவலர்களை குறித்து பேசியது தவறுதான், அதில் ஒன்றும் மாற்று கருத்தில்லை, நாம் அதை ஒருபோதும் ஆதரிக்கவில்லை. ஆனால் இவர்கள் கைது செய்ததற்கு காரணம் என்னன்னா, திமுகவை எதிர்த்து சவுக்கு சங்கர் தொடர்ந்து பேசுவது. அப்போ கைது செய்துட்டு என்ன செய்கிறாங்க? கஞ்சா வழக்கு சவுக்கு சங்கர் மீது வழக்கு போட்டு என்ன சொல்ல வர்றாங்கன்னா, சவுக்கு சங்கர் ஒரு கஞ்சா வியாபாரி, கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையானவர், அவர் ஒரு கஞ்சா வியாபாரி என்கிற ஒரு கட்டமைப்பை உருவாக்க பார்க்குறாங்க. இப்போ இது எங்கே வரைக்கும் போயிருக்குன்னா, உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் இந்த கருத்தை தமிழக அரசு பதிவு செய்திருக்கிறது. உண்மையிலே சவுக்கு சங்கர் கஞ்சா வியாபாரியா? இதெல்லாம் இப்போ எப்படி பார்ப்பது இதை?
எங்களுக்கு எதிராக யார் பேசினாலும் உங்கள் மீது கஞ்சா வழக்கு போடுவோம், கஞ்சா வழக்கு போட்டு உங்களை கஞ்சா வியாபாரி போன்று நாங்கள் கட்டமைப்போம், உங்களை கஞ்சா வியாபாரிகளாக கட்டமைத்து மக்கள் மத்தியிலே உங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்துவோம். அதனால் திமுக அரசுக்கு எதிராக யாருமே பேசக்கூடாது. நீங்கள் பத்திரிகையாளர்களாக இருங்க, ஊடகவியலாளர்களாக இருங்க, யாராக வேணாலும் இருங்க, எங்களுக்கு எதிராக நீங்கள் பேசினால் சவுக்கு சங்கருக்கே இந்த நிலைமைன்னா உங்களுக்கு எல்லாம் என்ன நிலைமை என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள் என்கிற ஒரு மிரட்டல் தானே இது. இது மிரட்டல் தானே. இது சவுக்கு சங்கருடைய பிரச்சனை அல்ல, இது சவுக்கு சங்கரின் பிரச்சனையே இல்லை. நம்ம ஆரம்பத்திலே சொன்னதுதான், பெண் காவலர்களை குறித்து பேசியதற்காக வழக்கு பதிவு செய்தீர்கள், கைது செய்தீர்கள், அதற்கான தண்டனை கொடுங்கள். அதுக்காக மற்ற வழக்குகள் எல்லாம் போடுவது, அவருடைய கையை உடைப்பது, இது போன்ற வேலைகள் எல்லாம் செய்வது, குண்டாஸ் போடுவதெல்லாம் ஜனநாயக படுகொலை. திமுக அரசு ஜனநாயகத்தை படுகொலை செய்து கொண்டிருக்கிறது. இதை ஒருபோதும் ஆதரிக்கக்கூடாது, ஆதரிக்க முடியாது என்கிற கருத்துக்களை தான் நாம் அப்போதிலிருந்தே பேசி வருகிறோம். இப்போதும் அதே கருத்தை தான் நாம் சொல்கிறோம். இப்போது சவுக்கு சங்கரை பார்த்து ஏன் அவ்வளோ பயம் உங்களுக்கு? ஒரு தனி மனிதனை பார்த்து எதற்காக திமுகவுக்கு அவ்வளோ பயம், ஏன் இவ்வளோ அச்சம்? சவுக்கு சங்கர் பெண் காவலர்களை குறித்து தவறாக பேசிட்டாருங்கிற காரணத்திற்காக கைது செஞ்சீங்க இல்லையா? மருத்துவர் காந்தராஜ் என்னென்ன பேச்சு பேசியிருக்காரு நடிகைகளை குறித்து, ஏன் அவர் இன்னும் கைது செய்யலை? ஏன் கைது செய்யவில்லை? கைது செய்ய வேண்டியதானே அவரையும். புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா காவல்துறையிடம், ஏன் நடவடிக்கை எடுக்கலை? காந்தராஜ் மீது நடவடிக்கை எடுக்கலை, அவரை கைது செய்யலை. அந்த நேர்காணலை வெளியிட்டார் என்கிற காரணத்திற்காக முக்தார் மீதும் எந்த நடவடிக்கையும் இல்லை. ஏன் இல்லை? சவுக்கு சங்கருடைய நேர்காணலை வெளியிட்டார் என்கிற காரணத்திற்காக தானே ஃபெலிக்ஸ் ஜெரால்டை நீங்கள் கைது செஞ்சீங்க. கைது செய்து அவருக்கு ஜாமீன் கொடுக்காம வச்சுருந்தீங்க. அதுக்கப்புறமா அவருடைய யூடியூப் சேனல்லாம் முடக்கப்பட்டது நீதிமன்றத்தால். அதை தொடர்ந்து உச்ச நீதிமன்றம் அந்த தடைக்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறது. இப்போது இந்த திமுக அரசு ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மீது வழக்கை பதிவு செய்த அதே திமுக அரசு அதே காரணத்திற்காக முக்தார் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யலை? அப்போ ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு ஒரு நியாயம், முக்தாருக்கு இன்னொரு நியாயமா? எப்படி பார்ப்பது இதை? இதுதான் எல்லோருக்குமான அரசா? ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார் இல்லையா, நாங்கள் எல்லோருக்குமான ஆட்சி நடத்துகிறோம் என்று. இதுதான் எல்லோருக்குமான ஆட்சியா? ஒட்டுமொத்தமாக பத்திரிகை சுதந்திரம் கொன்று புதைக்கப்பட்டு வருகிறது திமுக ஆட்சியில். முடிச்சிட்டாங்க. கருத்து சுதந்திரம் என்கிற ஒன்று இல்லை இன்றைக்கு தமிழ்நாட்டில். பேசவே முடியாது. நீ எங்களுக்கு எதிராக பேசினாலே நீ மிரட்டப்படுவாய். எங்களுக்கு ஆதரவாக பேசு, நீ என்ன வேணாலும் பேசு, ஒரு பிரச்சனையும் இல்லை. வழக்கும் பதிவு செய்ய மாட்டோம், கைதும் செய்ய மாட்டோம். நீ எவ்வளோ வேணாலும் கேவலமாக யாரை வேணாலும் பேசு, ஆனால் எங்களுக்கு ஆதரவாக நீ இருந்தாய் என்றால் உங்களை நாங்கள் பாதுகாப்போம். இல்லை எங்களுக்கு எதிராக நீ இருந்தாய் என்றால் நீ எவ்வளோ நல்லவனாக வேணாலும் இரு, நீ எப்படிப்பட்ட நல்ல கருத்தை வேண்டுமானாலும் விதை, இந்த சமூகத்திற்கு தேவையான எப்படிப்பட்ட நல்ல கருத்தை நீ விதைத்தாலும் எங்களுக்கு எதிராக நீ பேசினேன்னா தூக்கி உள்ளே போடுவோம். யூடியூப் வச்சிருக்கிறியா, உன் சேனலை முடக்கிறதுக்கான வேலையை செய்வோம். இல்லை நீ பத்திரிகை வச்சிருக்கிறியா, நீ பத்திரிகை துறையிலேயே செயல்பட முடியாத அளவிற்கு நாங்கள் செய்வோம் வேலைகளை என்று திமுக அரசு மிரட்டுகிறது.
என்ன செய்கிறாங்க பத்திரிகையாளர்கள் எல்லாம்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய சக துறையை சார்ந்த ஒருவர் மிரட்டப்படுகிறார். உச்சநீதிமன்றத்தில் போய் இப்படி ஒரு கருத்தை தமிழக அரசு பதிவு செய்திருக்கிறது. இந்த கருத்திற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? திமுக அரசினுடைய இந்த நிலைப்பாடை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா, எதிர்க்கிறீர்களா? சவுக்கு சங்கரை தொடர்ந்து ஒரு கஞ்சா வியாபாரி போன்று சித்தரிக்கக்கூடிய இந்த அரசினுடைய நிலைப்பாடை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா, எதிர்க்கிறீர்களா? கஞ்சா போதைப் பொருட்களுடைய புழக்கம் நாளுக்கு நாள் எந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் அதிகரித்திருக்கிறது என்பதற்கு நிறைய சான்றுகள் இருக்கிறது. நீதிமன்றமே சொல்லியிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கஞ்சா உள்ளிட்ட இந்த போதைப் பொருட்கள் இதனுடைய விற்பனை காவல்துறைக்கு தெரியாமல் நடக்காது என்று காவல்துறையை நேரடியாக குற்றம் சாட்டியிருக்கிறது நீதிமன்றம். அது உண்மை, அது உண்மை. நாமும் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கஞ்சாவினுடைய புழக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பெரிய நெட்வொர்க்காக இருக்கிறது. ஏதோ அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பிடிக்கிறீங்க, அது அல்ல, அது நிரந்தர தீர்வு அல்ல. இதற்கு பின்னால் இருக்கக்கூடியது யாரு? எங்கிருந்து கஞ்சா வருகிறது? எந்த வழியாக வருகிறது? யாரால் கொண்டு வரப்படுகிறது? அவர்களை கண்காணியுங்கள், அவர்களை கைது செய்யுங்கள், அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள். ஒரு தலைமுறை இளைஞர் கூட்டமே சிதைந்து போய் இருக்கிறது இந்த கஞ்சாவால். இதை தடுத்து நிறுத்துங்கள் நம்ம சொன்னால் அதற்கு எதிராக நடவடிக்கைகளை எடுப்பதை விட்டுக்கிட்டு அரசுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் மீது இது போன்று கஞ்சா வழக்குகளை எல்லாம் போடுவது, மிரட்டுவது என்பது திமுக அரசு தனக்கு எதிரான ஒரு விமர்சனத்தை கூட கையாள முடியாத ஒரு அரசாக, ஒரு சகிப்புத்தன்மை இல்லாத ஒரு அரசாக திமுக அரசு செயல்பட்டு வருகிறது என்பதைத்தான் தெளிவாக காட்டுகிறது. வெளியே விடுங்க, எதிர்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்கு ஒருவர் எதிர்கருத்து வைக்கிறார் என்றால் அவருடைய கருத்துக்கு நீங்கள் எதிர்கருத்து வையுங்கள். கருத்தை கருத்தால் உடையுங்கள், கருத்தியலை கருத்தியலால் எதிர்கொள்ளுங்கள். சவுக்கு சங்கர் உங்களுக்கு எதிராக பேசுகிறார் என்றால் அவர் பேசுகிறது தவறு என்றால் எதிர்வாதத்தை வையுங்க. ஆட்சி எங்கள்கிட்ட இருக்குது, அதிகாரம் எங்கள்கிட்ட இருக்குது, அதனால் நாங்கள் காவல்துறையை வச்சு மிரட்டுவோம், நாங்கள் வழக்கு பதிவு செய்வோம், என்ன வேணாலும் செய்வோம் அப்படின்னா இதை செய்யத்தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்களா? நாங்கள் கருத்து சுதந்திரத்தின் பாதுகாவலர்கள், பாஜக கருத்து சுதந்திரத்தை நெரிக்கிறது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் என்றால் கருத்து சுதந்திரத்தை எல்லாம் பாதுகாப்போம் என்று சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீங்க. பாஜக செய்வதற்கும் நீங்கள் செய்வதற்கும் என்ன வேறுபாடு? என்ன வேறுபாடு? யார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்க. தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது, அதை சரி செய்யக்கூடிய வேலைகளை செய்யுங்க. போதைப் பொருட்களினுடைய புழக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது, அதை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகளை எடுங்க, ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை எடுங்க. பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது, அதை சரி செய்யுங்கள். பட்டியலின மக்களுக்கு எதிரான கொடுமைகள் நாளுக்கு நாள் நடந்து வருகிறது, அதை சரி செய்யுங்கள், அதை சரி செய்யுங்க. எத்தனையோ வாக்குறுதிகள், நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள், அந்த வாக்குறுதிகள் எல்லாம் இன்னமும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது, அதை நிறைவேற்றுங்கள். பூரண மதுவிலக்கு உங்கள் கூட்டணி கட்சியின் தலைவரான திருமாவளவன் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார், அதை நடைமுறைப்படுத்துங்க.
அதெல்லாம் செய்கிறதை விட்டுக்கிட்டு உங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய நபர்கள் மீது மட்டுமே உங்களுடைய கரங்கள் ஓங்கும் என்றால், உங்களுடைய நடவடிக்கைகள் பாயும் என்றால் மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வரும் என்கிற அந்த ஆசையை மறந்துடுங்க.